நான் ஓப்பனாக சொல்லிட்டா, திமுக ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது. ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா மாறுது மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து மாறணும். இவர் வந்து அதிகாரி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவர் வந்து நடிகர் கிடையாது. அவர் அண்ணன் சொன்ன மாதிரி நடிகர் இல்லை, ஐபிஎஸ் அதிகாரி. ஐபிஎஸ் அதிகாரி வந்தாருன்னு வச்சுங்க, வந்து இறங்கினாருன்னா ஒரு மாறதே வேற மாதிரி இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இப்போ போலீஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எப்படி பண்ணுறாங்க எல்லாத்தையும் போலீஸ் நண்பன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இவர் ரசிகர்னு சொல்லக்கூடாது, இவர் நண்பன். பார்த்தீங்கன்னா நம்ம அவர் வந்துட்டாருன்னா, முதலாவது வாரம் வந்தாருன்னா மாறத்தை வேற மாதிரி இருக்கும். அக்குறம் நடக்கிறது எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், தட்டி கேட்பார். அவர் நடப்பயணம் வராரு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, நடப்பயணம் வராரு, எல்லாமே பர்ஃபெக்ட் சூப்பர். எந்த இதுலேயும் வந்து இதுமாரி வந்தது கிடையாது. திமுக admk ல யாருமே இதுமாரி வந்தது கிடையாது. புரியுதுங்களா? இவர் வரது சிறப்பு நல்லா இருக்குது. ஆனால் ஆட்சி அமைஞ்சா நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். ஆனால் பஸ்ஸு விட்டாங்க, என்னவோ நான் விரோதியை ஓட்டுற மாதிரி போங்க போங்க, ஏய் ஏய் ஸ்டாப்பிங் இங்கே நிற்கிது, தள்ளி நிற்கிறாங்க. எப்படி இது ஒரு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அங்கே வந்து என்ன பண்ணுறோன்னா, அவர் சொல்கிறாரு, ஐயா திமுக mk stalin முதல்வர் ஐயா சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணோம், ஸ்டாப்பிங்கில் அங்கே நிற்கணும். இவங்க என்னவோ லேடிஸை பார்த்தா இன்னைக்கு ஒரு முந்தினத்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே நிறுத்தி இங்கே நிறுத்தி அந்த லேடிஸ் கீழே விழுந்து போச்சு. தேகாபுரம் லைனில் போகிற வழியில கீழே விழுந்து போச்சு. அவனா ஒன்றும் விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. அந்த மாதிரி எதுக்கு செய்யணும்? அதுக்கு ஃப்ரீ உடக்க தேவையில்லைங்களே, 10 ரூபா கொடுத்துட்டு நம்ம போயினே இருக்கலாமே. ஏன் முன்ன அந்த மாதிரி விட்டுட்டு எதுக்கு நன்மை சம்பாதிக்கணும்? எது இருந்தாலும் கரெக்டாக ஆட்சி நடக்கணும் ஐயா, கரெக்டாக நடக்கணும். பைசா கீசா எதுவும் தேவையில்ல, ஃப்ரீ கிரி எதுவும் தேவையில்ல. ஆட்சி கரெக்டாக நடந்தால் ஓகே, ஐயா வந்தால் ஓகே. நம்மளுக்கு ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் ஃபஸ்ட்டு, தமிழகம் தான் ஃபஸ்ட்டு. ஆமாம் ஐயா, எது இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. நீங்கள் எங்கே நம்ம எந்த இடத்துல போனாலும் எது போனாலும் 100 ரூபா கொடுங்க, 50 ரூபா கொடுங்க, எது இருந்தாலும் கொடுங்க. நம்ம நடுத்தர மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, எதுவும் இல்லாத என்ன பண்ணுறாங்க, நிற்கிறாங்க. காசே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? கொடுத்தா தான். இப்போ காசு இல்லாதவங்க தனியாக போய் நின்னா வச்சுங்க, அது எப்போ நடக்குது ஐயா சம்பவம்? எப்போ நடக்குது சொல்லுங்கள்? குத்தாங்கன்னா சாயங்காலம் தான் நடக்குது. இருந்தாலும் துட்டு குத்தா எப்படி உடனே ஃபாஸ்ட்டாக நடக்குது? அந்த மாதிரி வரக்கூடாது. ஃபாஸ்ட்டாக நம்ம பைசா கொடுக்காத என்ன பண்ணோம், ஃபாஸ்ட்டாக எல்லாம் நடக்கணும். எல்லாம் மந்தமாக தான் ஐயா இருக்குது. மந்தனா எப்படி சொல்கிறேன், மந்தனா நீங்களே புரிஞ்சுக்கணும்.
வேஸ்ட்டு தான், வேஸ்ட்டு தான், ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட்டு தான்.
மந்தம் எல்லாமே பணம் பைசா கொடுத்துன்னு வச்சுங்க.
கஷ்டப்படுற யாருன்னா நடுத்தர மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா இருங்க இருங்க ஐயா சார், இங்கே பாருங்க.
கஷ்டம் இல்லை, ரீசன் அதான், நடுத்தர ஆள் தான் கஷ்டப்படுறாங்க.
இப்போ வந்து சார் ஒரு நிமிஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சொல்கிற மாதிரி உதாரணத்துக்கு தோசையை கையில் தோசை வாயில் இதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இப்போ வந்து பணம் கொடுத்தேன்னு வச்சுங்க, பணம் கொடுத்தா தோசை சுட்டு தராங்க.
வாயில பயம், வாயில பயம்.
அந்த மாதிரி கதையாகி போச்சு. இப்போ ஆட்சி வந்து அமையணும் சார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறார், செயல்படுறார். இவர் வந்து ஒரு அதிகாரி விட்டு வந்துட்டார், ஐபிஎஸ் அதிகாரி ஒரு நல்லா செயல்படுறாரு. இவர் வந்து நடப்பயணம் அது வந்து இது கிடையாது. இவர் வந்து ஒரு சம்பளம் வாங்கலாம், ஒரு 1.5 லட்சம் 1.5 லட்சம் கூட வாங்கலாம். ஆனால் விட்டு தமிழக இது வராரு பார்த்தீங்களா, சிறப்பாக நடக்கணும். அதான் நம்மளுக்கு.